Hi friends, welcome Sri Vlog Channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கிங் வீடியோ தான். இதில் என்ன ஸ்பெஷல்னால் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவல் சேமியா பாயாசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு சேனலுக்குள்ளே போகலாம். ஒரு அரை லிட்டர் திக் பால் எடுத்து இந்த மாதிரி நல்லா காய்ச்சிக்குங்க. நல்லா திக்காக காயணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கிற பாலும் வந்து தண்ணி கொஞ்சம் கூட கலக்க வேணாம். திக்காக இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பக்கம் பால் நல்லா காஞ்சி கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுருங்க. கடாய் காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்குங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ரெ நெய் காயட்டும். நெய் காஞ்சதுக்கப்புறம் இப்போ நெய் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க நட்ஸு போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க நட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, காஞ்ச திராட்சை கருப்பு, காஞ்ச திராட்சை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாதாம், பிஸ்தா. இப்போ எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு சவக்க வறுத்தா போதும். நம்ம இப்போ வறுத்ததெல்லாம் நம்ம எடுத்துடலாம். இப்போ நட்ஸை வறுத்தெடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அவலை போட்டு சிகப்பு அவல் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது. ஸோ விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ இதை நல்லா வந்து கொஞ்சம் சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா நல்லா வறுத்துட்டோன்னா நமக்கு வெந்துடும். ஏன்னா இது வந்து நம்ம பொடியெலாம் பண்ண போகிறதில்ல. ஸோ குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சிகப்பவல் ரொம்ப நல்லது. ஸோ எப்போவுமே எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ் பண்ணுங்கள் எல்லா ஸ்நாக்ஸ் ரெசிபிக்கும். ஸோ இப்போ இந்த அவல் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. இப்போ இதே கடாயில் என்ன பண்ணணும்னா நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆல்ரெடி வறுத்த சேமியா இருந்தாலும் வறுத்துக்குங்க. கொஞ்சம் ப்ரௌனாக வறுத்தோன்னா நல்லாயிருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு சேமியா எடுத்திருக்கேன். ஸோ நல்லா ப்ரௌனிஷாக வறுத்து எடுத்துக்குங்க. இப்போ ஒரு பக்கம் நம்ம கொதிக்க வச்ச பால் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு திக்கானா போதும். இப்போ இந்த திக்காக காய்ச்சின பாலில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க அவலை வந்து இதில் போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். கொஞ்சம் நல்லா வெந்தால் தான் இதில் நல்லாயிருக்கும். இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா வாயில் வந்து அது அவல் வந்து நமக்கு ஒரு மாதிரி நமக்கு நமக்கு இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடுங்க. அடியில் வந்து கட்டிப்படாமல் இருக்கட்டும். ஸோ அப்படியே நம்ம கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா அது வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அப்படியே நல்லா கிளறி விட்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக நமக்கு அப்படியே அந்த கலரே கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள், அந்த பாலோடு சேர்ந்து. இப்போது ஒரு ஸ்பூன் நம்ம ஏலக்காய் தூள் போடுவோம். ஏலக்காய் தூள் போட்டுன்னு நல்லா கலந்து விடுங்க. ஸோ ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது இது இனிப்பு போடாமையே கூட அப்படியே நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ அந்த அரோமா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க செவக்க வறுத்து வச்சு பார்த்திங்கன்னா அந்த சேமியாவையும் போட்டுட்டு இது கூட கொஞ்சம் வேக வைக்கலாம். இது பார்த்திங்கன்னா சேமியா ஒரு டூ மினிட்ஸ் வெந்தாலே போதும், நமக்கு வெந்துடும் சீக்கிரம் உங்களுக்கு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிட்டோம்.
சேமியாவும் அவலும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். அந்த திக்னஸ் நல்லா வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் போட்டுடலாம். பாதாம், பிஸ்தா, காஞ்ச திராட்சை எல்லாத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ போட்டு நல்லா ஒரு கலர் கலரிடுங்க. நம்ம வெல்லம் பார்த்திங்கன்னா பா இதை வந்து ஆற வச்சுட்டு தான் நம்ம போட போகிறோம். இந்த ஹீட்டில் வெல்லம் போட்டோம்னா திரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து இதை நல்லா இது பண்ணிவிட்டு இப்போ ஒரு பிஞ்ச் இதில் வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டு போட போகிறோம். எப்போவுமே ஸ்வீட் செய்கிறப்ப நம்ம ஒரு பிஞ்ச் சால்ட்டு சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஸ்வீட் வந்து நல்லா நமக்கு தூக்கி கொடுக்கும். அதனால் வந்து எப்போவுமே எந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சாலும் ஒரு பிஞ்ச் நம்ம சால்ட்டு போட்டால் போதும், நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சிடலாம். அதாவது ரொம்ப நல்லா ஆறுனா தான் இது நல்லாயிருக்கும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதில் எடுத்து வச்சுருக்க ஒரு ஒன்றே கால் கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் விருப்பம்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஆறி இருக்கணும். நீங்கள் ஹீட்டில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து திரிஞ்சிடும். அதனால் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு கட்டி ஆயிடுச்சுன்னா தேங்காய் பாலும் வேணால் ஊற்றிக்கலாம். அப்படின்னா நம்ம காய்ச்சி வச்சுருக்க ஆறுன பாலும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம இதில் காய்ச்சி வச்ச ஆற இருக்க பாலை வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் வேணும்னு பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பால் ஊற்றிக்குங்க. நல்லா இதில் தேங்காய் பால் ஊற்றினாலும் ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணல, நம்ம காய்ச்சின பால் தான் இது பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு எந்த பதத்துக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா க கலக்கி விட்டுக்குங்க. இன்னும் நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பால் ஊற்றிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுவையான அவல் சேமியா பாயசம் ரெடி பாருங்கள். இப்போ நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த பாயசத்தில் நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸ் எல்லாம் போட்டுக்குங்க. அது மேலே வந்து கொஞ்சம் தேங்காய் துருவில் துருவி போட்டுக்கலாம். ஸோ தேங்காய் வந்து ரொம்ப நல்லது. இதில் குழந்தைங்களுக்கு அதாவது நார்மலாக கொடுக்குறது இந்த மாதிரிலாம் டெக்கரேட் பண்ணி கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்லா சாப்பிடுவாங்க. இப்போது திருப்பி அது மேலே தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நட்ஸ் அகெயின் போட்டுக்கலாம். ஸோ சுவையான ஒரு அவல் சேமியா payasam ready, evening snacks. So குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் ரெசிபி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது.